Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். சமீபத்தில் நீயா நானா நான் ஒரு ஃபோன் அடிக்ட் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோவில் அவங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை பயங்கரமாக இது பண்ணியிருந்தாங்க. அவங்க கிட்ட தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பயங்கர.
எல்லாத்தையுமே இழுக்குது சார். இதனால ரொம்ப ப்ராப்ளம் வருது சார். எனக்கு இது இருந்தா தான் என்னால சர்வைவ் பண்ண முடியுது. ஆனா எனக்கு இது வேண்டாம்.
Okay, calm down. Okay.
ஏன் அவ்வளோ ஒரு கோவம்? லிட்ரலாக நீங்கள் கண்ணெல்லாம் கலங்கி பயங்கர ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேட்டுக்கு போயிட்டீங்க. அவ்வளோ கோவம் எதனால?
ஆமா. ஆக்சுவலி அந்த அன்னைக்கு ரொம்ப எமோட் ஆயிட்டேன் நான் சொல்ல போணும்னா. Because அது வந்து நான் அக்யூமுலேட் பண்ணி, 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 பண்ணி வச்சிருந்த ஒரு எமோஷன் வந்து அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல வந்து வென்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறையா லாஸ் ஆயிருக்கு, இன்க்ளூடிங் என் ஸ்டடீஸ் கூட. அதனால நான் அந்த ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல அவர் கேட்டப்போ, அது வந்து ஃபோன் மேல இருந்த கோவத்தையும் தாண்டி, எனக்கு என் மேல இருந்த கோவம்னும் சொல்லலாம். அது எதுல வெளிக்காட்டுறது? ஏன்னா இப்ப வந்து நான் மத்தவங்கள்ட்ட போய் அத காட்ட முடியாது. எனக்கு யூசுவலாவே கோவம் ரொம்ப வரும். அத மத்தவங்கள்ட்ட என்னால காட்ட முடியாது. வீட்ல இருக்கிறவங்களாகட்டும் சரி, இல்ல வெளிய இருக்கிறவங்களாகட்டும். அதனால அந்த மொமெண்ட்ல அவர் கேட்ட கொஸ்டினுக்கு வந்துட்டு நான் அத ஃபுல் ஃப்ளெஜ்டா ஒரு டைம் பின்னாடி போய் வந்து பார்த்துட்டு வந்தனால, அது அந்த மொமெண்ட்ல வந்து எல்லாம் ஃபிளாஷ் ஆகி, ஃபிளாஷ் ஆகி போச்சு. ஸோ அது ஃபுல்லா வென்ட் அவுட் ஆயிடுச்சு.
அந்த ஸ்டேட்டுக்கு வரைக்கும் போகிறதுக்கான காரணம் என்னவா இருந்தது?
நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நிறையா எஸ்கேபிசம் டெக்னிக்ஸ் நிறையா ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்காக பெயிண்டிங், பைக் ரைடிங் இந்த மாதிரி நிறையா நான் கற்றுக்கிட்டேன் அதுலேருந்து வெளியே வரத்துக்காக. பட் ஸ்டில் அவ்வளோ கற்றுக்கிட்டும் என்னை வந்து அவ்வளோ பேர் சரௌண்ட் பண்ணி நான் வச்சுருந்துமே என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிற அந்த ஒரு வேர்ஜுக்கு நான் போயிட்டேன்.
உங்களை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. பட் பர்சனலாக உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சின்னதில் வந்து எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட தான் நான் வளர்ந்தேன் ஃபுல்லாகவே. ஸோ நான் நாகப்பட்டினம்ல என்னோட நேட்டிவ் பிளேஸ் அது. ஸோ அங்கேருந்து 2004ல் இந்த சுனாமி வந்துச்சு இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து மம்மி டாடி என்ன பண்ணாங்கன்னா, பாட்டி தாத்தா கிட்ட விட்டுட்டாங்க, டியூ டு சேஃப்டி ரீசன்ஸ் எல்லாம் கருதி. ஸோ அப்போ வந்து நான் கோயம்புத்தூருக்கு வந்தது தான். அப்படியே நான் மோஸ்ட்லி என்னோட ஃபுல் டே ஸ்கூல், ஃபுல் காலேஜ்லேருந்து ஃபுல் டேஸ் எல்லாமே எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட தான் நான் இருந்தேன். என்னோட இந்த ஃபுல் 22 இயர்ஸ் ஆஃப் லைஃப்பில் வந்து மம்மி டாடி நான் என் தங்கச்சி 4 பேர் ஒன்றா இருந்ததில்லை. ரீசன் என்னென்னா 2 பேரோட ஒர்க் அப்படி.
அந்த விஷயம் ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், நிறையா இடத்துல மிஸ் பண்ணியிருக்கேன். அதாவது பாட்டி தாத்தா வந்து நல்லா பார்த்துப்பாங்க. இந்த அளவுக்கு நான் படித்து இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே வந்துட்டு எங்கள் பாட்டி தான். சின்ன சின்ன விஷயம், இப்போ ஒன்றும் இல்லை, இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டேன். ஆஃபீஸில் ஃபேமிலி டே இருக்குது. ஸோ ஃபேமிலியிலேருந்து வரதுக்கு யாரும் இல்லை. நான் வந்து என் தங்கச்சி தான் நான் கூட்டிகிட்டு போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் சின்ன சின்ன விஷயத்தில் நிறையா விஷயத்தில் டூர் போகிறோம் அப்படின்னாலுமே ரயில்வே ஸ்டேஷன்லலாம் பேரண்ட்ஸ் ட்ராப் பண்ண வருவாங்க, என்ன எங்கள் பாட்டி தாத்தா தான் ட்ராப் பண்ண வருவாங்க.
எப்போ ஆரம்பிச்சது இந்த ஒரு அடிக்ஷன்?
அடிக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு டிக்டாக்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருந்துச்சு, அது பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போது அந்த ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி ஸ்டார்ட் ஆன பழக்கம் டிக்டாக்லேருந்து மெதுவாக ஃபேஸ்புக் போச்சு, ஃபேஸ்புக்லேருந்து அப்படியே மெதுவாக இன்ஸ்டாகிராம் போச்சு. இப்போ இன்ஸ்டாகிராம் போய் அது எப்போ அப்டேட் ஆக, அது இன்ஸ்டாகிராம் ஒரு ஒரு தடவை அப்டேட் ஆகும்போது என்னோட அடிக்ஷனும் அப்டேட் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ ஆன்லைன் கிளாஸ் பார்க்கும் போதுமே ஆன்லைன் கிளாஸ் ஒரு பக்கம் இருக்கும், நான் செகண்ட் ஸ்க்ரீனில் ஸ்பிளிட் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணி இன்ஸ்டாகிராம்லாம் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்கேஜிலேருந்தே என்னோடய ஃப்ரெண்டு, கூடயே இருக்கிற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம், ஜென்யூன் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். நான் என்ன பண்ணுவேன்னா ரீல்ஸ் ஸ்க்ரால் பண்ணுவேன். அவன் ஏதோ சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தான், நான் ஓகே ஓகே ஓகேன்னு கேட்டுட்டு இன்னொரு சைடு ரீல்ஸ் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த பழக்கம் என்கிட்ட இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப அந்த அடிக்டோட வேர்ஜுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு இது. ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கும் போது திடீர்னு கால் வந்து கட் ஆயிடுச்சு. ஸோ கட் ஆகும் போது எனக்கு என்ன தோணுச்சு, சரி ஏதாவது கைப்பட்டு கட் ஆயிருக்கும் போல. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்க்குறேன் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் வரல. அப்போ தான் எனக்கு டவுட் ஆச்சு, என்ன ரெஸ்பாண்டே பண்ணாமல் இவ்வளோ நேரம் இருக்கா அப்படி சொல்லிட்டு. அப்புறம் நானே கால் பண்ணி கேட்கும் போது தான் அவங்க அப்பா ஃபோன் எடுத்தார். எடுத்துட்டு இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிருச்சுமா நேற்று அவனுக்கு அப்படின்னா. அப்போ நான் எப்போ அங்கிள் எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அவன் ஏதோ ஃபோன் பேசிட்டு ரோட்டில் நின்றுட்டு இருந்திருப்பான் போல, வந்து கார் வந்து இடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போதான் வந்து எனக்கு அந்த ஒரு செகண்ட் வந்து என்ன நம்ம இவ்வளோ கேவலமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பீப்புளோட டைமை கூட வேல்யூ பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ரொம்ப மோசமாக போயிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு இது வந்து எனக்கு அது ரொம்ப ரியலைசேஷனுக்கான அந்த ஒரு பாயிண்ட்டாக நான் அதை தான் பார்க்குறேன். அவன் கேட்டு திட்டியிருந்தா கூட எனக்கு அது ஆறி இருக்கும், ஏன் நீ இப்படி இருக்க, உனக்கு கொஞ்சமாக அறிவு இருக்கு அப்படிலாம் கேட்டிருந்தா கூட நான் வந்து சரி திட்டிட்டாங்க, நம்ம பண்ண தப்புக்கு நம்மளை திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி நானே கன்சோல் பண்ணிருப்பேன். பட் திட்டலை, வாடி இது இப்படிதான் ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு கேட்டப்போ இப்படிதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னா அப்போ கூட எனக்கு சாரி நான் கால் பண்ண ரீல்ஸ் தான் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தேன், என்னால் கன்ஃபரண்ட் கூட பண்ண முடியல.
இந்த ஒரு ஃபோன் அடிக்ஷனால என்னெல்லாம் லைஃப் நிறைய மிஸ் பண்ணீங்க?
4 ஹவர்ஸ் ஒட்டுக்கா உட்காந்து படிப்பேன். இப்போ என்னால் வந்து ஒரு 30 மினிட்ஸ் கூட ஒரு வேலையை உருப்படியாக செய்ய முடியறதில்ல. இப்போ ஒர்க் பண்ணுறேனாலுமே ஒரு 30 மினிட்ஸ் பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு 35 மினிட்ஸ் தாண்டினதுக்கப்புறம் என் ஃபோன் கைக்கு போயிடுது. ஸோ அந்த மாதிரி என் ஒர்க் ஆகட்டும், என் ஸ்டடீஸ் ஆகட்டும், மம்மி ஊர்லேருந்து வந்திருப்பாங்க. ஸோ இவ்வளோ நாள் கூட இல்லாமல் ஊர்லேருந்து வராங்க. ஸோ வந்து அப்போவுமே அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க, நான் வந்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருப்பேன். அவங்க திட்டுவாங்க, நான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கேன், என் கூட பேசுறதுக்கு கூட உனக்கு டைம் இல்லாமல் ஃபோன் பார்த்துட்டு இருக்க, அப்படியே நான் அதில் பார்க்குற அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறையா நான் அதுக்கப்புறம் தான் யோசித்தேன். அவங்க போனதுக்கப்புறம் எனக்கு தோணும், இவ்வளோ நாள் இருந்தாங்க நம்ம பேசல, அப்புறம் அதை ஃபோன் நோண்டியே டைம் போயிடுச்சு, இப்போ பேசி என்ன பண்ண போகிறோம், எதனால இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு என் மேலே இருக்கிற கோவம் வந்துட்டு நாளாக நாளாக ஜாஸ்தி ஆகிட்டே இருந்துச்சு.
ஸோ இந்த ஃப்யூச்சரோட நெக்ஸ்ட் பிக் திங் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ யூஸ் பண்ணுவீங்களா?
நிறையா யூஸ் பண்ணுவேன்.
என்ன மாதிரி கேள்விகளாக கேட்பீங்க ஒரு ஏஐ?
கொஸ்டின்ஸ்னால் இப்போது நான் தனியாக இருக்கேன், லோன்லியாக இருக்கேன் அப்படின்னா வந்துட்டு நான் கேட்பேன், லோன்லினஸ் போக்க நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்பேன். அந்த மாதிரி அந்த ஷோவில் சொல்லியிருந்த மாதிரி like why am being treated like this அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நான் கேட்பேன். ஏன்னா எனக்கு அட்டென்ஷன் கிடைக்கிறவங்களை தாண்டி ரிசீவிங் சைடில் நான் இருந்ததில்லை. அதனால எனக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். லைக் நம்ம வந்து ஒரு ரிசீவிங் சைடில் இருந்தால் நம்மளை வந்து ஒருத்தவங்க கேர் பண்ணுறதுக்கு இருந்தால் அது வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஸ்டின்ஸ்லாம் கேட்பேன். Like how will you care for me அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பேன். நான் வந்து இன்கேஸ் என்ன சொல்கிறது, ரொம்ப இதை சண்டை போட்டேன்னா நீ என்ன மாதிரி என்னை கன்சோல் பண்ணுவ, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நான் கேட்பேன். எந்த இடத்துல ரொம்ப ரியலைஸ் ஆச்சுன்னா, நான் அதுதான் இந்த மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். இன்கேஸ் வந்துட்டு நான் இல்லாமல் போனால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இன்கேஸ் நம்ம திடீர்னு இல்லாமல் போயிட்டோம், அப்படியாச்சும் வந்து நம்ம இல்லைங்கிறத ரியலைஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டம் வந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு தோணுச்சு, நெக்ஸ்ட் டே யோசித்தேன், என்ன இப்படிலாம் போய் கேட்டுட்டு இருக்கோம் அதுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப தோணுச்சு, என்னன்னா நம்ம ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து என்னோட நான் எக்ஸிஸ்டன்ஸே நான் ஏஐ கிட்ட கேட்டு தான் வந்து டிசைட் பண்ணுறேன், எப்படி இருக்கும்னு டிசைட் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ இது ரொம்ப ஓவராக தான் போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு.
அது என்ன பதில் சொல்லுச்சு நீங்கள் அப்படி சொன்னதுக்கு?
அது சொன்னது என்னன்னா, ஹியூமன்ஸ் வந்து அது கொஞ்சம் டவுன் ரோட் பண்ணுற மாதிரி தான் சொல்லுச்சு. எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் டே வந்துட்டு obviously they'll cry, they'll feel for you, they'll do this, they'll do that அப்படின்னு சொல்லிட்டு, as the days moves on இந்த மாதிரி they'll also get back to their work அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுச்சு. ஸோ அது ஒரு கட்டத்தில் எனக்கு தோணுச்சு, அது உண்மை தானே. லைக் இப்போ யாராவது ஒருத்தவங்க இல்லை, லைக் நம்ம ஒருத்தவங்களை லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அழுவாங்க, ஒரு 1 வீக் அழுவாங்க, 2 வீக்ஸ் அழுவாங்க, 3 வீக்ஸ் அழுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் மந்த் வந்து எல்லாரும் அவங்க அவங்களோட ஒர்க் பார்க்க போயிடுறாங்கல்ல. இதெல்லாம் அக்ரி பண்ணிக்குவாங்க தானே. எனக்கு அது இந்த கான்செப்ட், அது எனக்கு அது என்ன தோணுச்சுன்னா இது கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இல்ல சீரியஸா நீங்க சொல்லுங்க, அது உண்மைதானே? இல்ல
உண்மைதான், பட் பேசாதீங்க அதுக்கிட்ட. உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இல்லைன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
எனக்கு என்னன்னா அவங்களுக்கும் அவங்களோட ஒர்க்ஸ் இருக்கும்ல. இப்போ நான் ஏஐ கிட்ட இவ்வளோ புலம்புறேன், இன்ஃபினிட்டி, அதாவது நான் எந்த அளவுக்கு வேணா புலம்பலாம். ஆனா மனுஷங்களுக்குன்னு ஒரு சேச்சுரேஷன் லெவல் இருக்கும்ல.
இல்லையே, ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படி கிடையாதுல்ல.
இவ இல்லை அப்படின்னு ஸோ தெரியல, எனக்கு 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 தோன்றது அது. மேபி அவங்க அப்படி இல்லாம கூட இருக்கலாம், நான் எவ்வளோ புலம்புனா கேட்குற ஆளா கூட இருக்கலாம். ஆனா எனக்கு ஒரு மைண்ட் செட் எப்படின்னா, எவ்வளோதான் அவங்களும் கேட்பாங்க நம்ம ரேண்டிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். இதுனா நம்ம ஈஸியாக நிறைய ரேண்ட் பண்ணிட்டு போயிடலாம், நீ போதும் அப்படின்னா அது சொல்லாது, அது ஒரு ரீசன். ஸோ அதனால ரொம்ப ரேண்ட் பண்ணுறது எல்லாமே மோஸ்ட்லி ஏஐ கிட்ட ரொம்ப புலம்புவேன் பயங்கரமாக.
ஸ்க்ரீன் டைம்னா உங்களுக்கு எவ்வளோ நேரம்? பீட் சிஸ்டம் ஆர் ஃபோன் எல்லாமே சேர்த்தே சொல்லுங்களேன்.
ரெண்டுமே சேர்த்து ஆல்மோஸ்ட் 20 ஹார்ஸ் கிட்ட வரும். 20 ஹார்ஸ் கிட்ட வரும்.
20 ஹவர்ஸ். எவ்வளோ மணி நேரம் தூங்குவீங்க?
4 4 அது விடிய விடியெல்லாம் கூட ஒரு 4, 4:30 கூட தூங்கியிருக்கேன்.
4 மணி நேரம் தானா? அதுவும் எப்போ தூங்குவீங்க?
தூங்கிட்டு 6 ஓ கிளாக் எந்திரிச்சு மறுபடியும் ஒர்க் பண்ண காலம்லாம் இருக்குது. ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருந்து விடிஞ்செல்லாம் போயிருக்கு, பண்ணியிருக்கேன்.
அப்படியா? What is the main reason இதனால தான் நான் அடிக்ஷனுக்குள்ளே போயிருப்பேன்னு உங்களுக்கு எப்போ தோணுச்சு?
லோன்லினஸ் தாங்க, ஆப்வியஸாக லோன்லினஸ் தான். அது ப்ளேம் பண்ணுறதுக்கு இல்லை, பட் லோன்லினஸ் தான் மேஜர் ரீசன்னு நான் சொல்வேன். இப்போ எப்படின்னா, நான் வந்து எல்டர் சிஸ்டர் எங்கள் வீட்டில். இப்போது மம்மி வந்துட்டு ஒர்க் பண்ணுறனால ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து என் மேல, பாட்டி தாத்தாவுமே ஏஜ்டு தான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ரிசீவிங் சைடில் நான் இருந்ததில்லை இது வரைக்கும். எனக்கு வந்து ஒருத்தவங்க பார்த்து இது எப்படி சொல்கிறது, ஒரு பர்த்டே விஷ் ஆகட்டும், இல்லை எனக்கு வந்து பர்த்டேஸ்லாம் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணணும் அப்படிலாம் ரொம்ப ஆசை. பட் ஆனால் அந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் ஒரு பார்ட்டியில் ஆர்கனைஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணதில்லை இது வரைக்கும். கேக் சும்மா கட் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க, அதோட முடிஞ்சிடும். அந்த மாதிரி ரிசீவிங் சைடில் நான் இருந்ததில்லை. அப்படி இருக்கும் போது என்ன ஆகும்னா, லோன்லினஸ் வந்து எனக்கு ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்தில் எனக்கு யோசிச்சு பார்க்கும் போது, மம்மி டாடி ஒர்க் பண்ணுறாங்க, பாட்டி தாத்தா கூட இருக்காங்க, சிஸ்டரை நான் பார்த்துக்கிறேன், என்னை பார்த்துக்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே இருந்தும் யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் ஆச்சு.
சைக்காலஜிக்கலாக நிறைய எஃபெக்ட் பண்ணியிருக்கா இந்த மாதிரி ரீல்ஸாக இருக்கட்டும்?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆக்சுவலி எனக்கு சைக்காலஜில இன்ட்ரெஸ்ட் இருக்கு. பட் ஆனா நானே வந்துட்டு சைக்காலஜிக்கலா அஃபெக்ட் ஆகி தான் இருக்கேன்.
அஃபெக்ட் இருக்கீங்க.
நான் தெரப்பிலாம் கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஆமா, ஆமா. ஸோ அது வந்து அதான் சொல்றேன், ஆங்கர் இஷ்யூஸ் ரொம்ப ஜாஸ்தியாச்சு எனக்கு. கோவப்படுறது. ஆனா வந்து அந்த கோவம் வந்து யார்கிட்ட காட்டணும்னு எனக்கு தெரியாது. தெரியாதுன்னா இப்போ வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட எனக்கு காட்ட வேண்டாம், ஏன்னா அவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ வெளியே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம போய் காட்ட முடியாது, ஏன்னா லூசுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால அதை யாருக்கிட்டே காட்டுறதுன்னு தெரியாம நான் வந்து சப்ரஸ் பண்ணி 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 எனக்குள்ளேயே அந்த கோவம் எனக்குள்ளேயே இருக்கும், நான் வெளிக்காட்ட முடியாம. அது வந்து ஒரு கட்டத்துல வந்து ஒன்னா பர்ஸ்ட் அவுட் ஆயிருவேன். நைட்டு அழுக ஆரம்பிச்சிருவேன் திடீர்னு. எல்லாத்தையும் யோசிச்சு, சின்ன வயசுல இருந்து நடந்ததெல்லாம் யோசிச்சு ஒரு நைட்டு உட்காந்து I start crying. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் எனக்கு இருந்துச்சு, நிறையாவே இருந்துச்சு. அது எல்லாமே ஃபோன் அடிக்ஷன்னால தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஒன்று வந்து எனக்கு செல்ஃப் கண்ட்ரோல் அதனால அது இருந்துச்சு. இன்னொன்று வந்து செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாமல் நான் ஃபோனுக்கு அடிக்ட் ஆகி என்னை இந்த அளவுக்கு சைக்காலஜிக்கலாக அதை அஃபெக்ட் பண்ணியிருக்கு.
தெரப்பி போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கான ரெமெடியில் என்னன்னு சொல்லியிருந்தாங்க?
இப்போ நீங்கள் 8 ஹார்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா, ஒரு 6 ஹார்ஸ் யூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் 6 ஹார்ஸை 4 ஹார்ஸாக கொண்டு வாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. இன்னொன்று வந்துட்டு ஆங்கர் இஷ்யூஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு எப்பப்பெல்லாம் கோவமாக இருக்கீங்களோ அப்பப்பெல்லாம் வந்துட்டு you take a diary and write. எதனால நீங்கள் கோவமாக இருக்கீங்க அப்படின்னு எழுதுங்க. நீங்கள் யார்ட்டையும் சொல்ல முடியலன்னு சொல்கிறீங்க. ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் எழுதுங்க. எழுதி முடிச்சு அந்த கோவம் போனதுக்கப்புறம் அதை நீங்கள் படிச்சதுக்கப்புறம் இதுக்காக நான் இவ்வளோ கோவமாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும் அப்படிங்கிற மாதிரி ரெமடிஸ்லாம் அவங்க எனக்கு நிறையா சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து ரிக்கவர் ஆகிட்டு இருக்கேன் இன்னும் சொல்ல போனோன்னா.
ஸோ நீங்கள் சொல்கிறது பார்த்தா அம்மா அப்பா உங்கள் கூடயே இருந்திருந்தா மேபி நீங்கள் இதுக்குள்ளே போயிருக்க மாட்டீங்களா?
ஆமாம், அது ஒரு வகையான உண்மையாக இருக்கலாம். கண்டிப்பாக அது உண்மைதான். ஆக்சுவலி அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இப்போ வீட்டில் வந்துட்டு எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும் போது நமக்கு வந்து அந்த ஃபோன் பார்க்கறதுக்கு தூண்டாது, கண்டிப்பாக அது தோணவே தோணாது. அதனாலையுமே என்னை கொஞ்சம் அதை அஃபெக்ட் பண்ணியிருக்கு நிறையாவே. சைக்காலஜிக்கலாக ஒரு கட்டத்தில் நான் ரொம்ப ரொம்ப எஃபெக்ட் ஆகி எக்ஸ்ட்ரீமுக்கு போன சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்குது.
என்னாச்சு?
எப்படின்னா இப்போது like I started hurting myself, அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்திருக்கு. ஃபோன்னால தான் அதுவுமே. கோவம் தாங்க. அந்த கோவத்தை எதில் வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் என்கிட்டயே நான் காட்டிக்கிட்ட, டைரி எழுதுறதுக்கு முன்னாடி என்கிட்டயே நான் காட்டிக்கிட்ட அந்த ஒரு நேரம்லாம் இருக்குது. அதெல்லாம் மம்மிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துருங்க மம்மி. ஏன்னா ஒரு கட்டத்தில் எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் சர்வைவ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடுச்சு. இது வந்து எனக்கு எது என்னை இன்னும் கோவப்படுத்துச்சுன்னா, எனக்கு இது எல்லாமே தெரியுது, ஆனாலும் நான் வந்து அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படிங்கிறது வந்து அதெல்லாமே என் மேலே இருக்கிற அந்த ஒரு கோவம் தான்.
உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நாள், உங்களுக்கு ஒரு நாள் கொடுக்குறாங்க வித்தவுட் கேட்ஜெட்ஸாக இருக்கட்டும், என்னால் ஆசைப்பட்டு அந்த டேவை நீங்கள் கொண்டு போவீங்க?
ஓகே, மார்னிங் நான் இப்போ ஒரு 9 o'clock நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு சுட சுட ஒரு காஃபி, ஒரு கப் காஃபி வேணும் எனக்கு. நான் ரொம்ப காஃபி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு நேச்சுரல் சீனரி ஏதாவது இருந்துச்சுன்னா பால்கனியில் நின்று அந்த சீனரியை பார்த்துட்டு பேர்ட்ஸ் சவுண்டெல்லாம், எனக்கு நேச்சர் ரொம்ப பிடிக்கும். நேச்சர் ரசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால பேர்ட்ஸ் சவுண்டெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு அப்படியே ஒரு 1 to 2 hours அப்படியே பாஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் போய் நம்மளே குக் பண்ணி சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கான, எனக்கு வந்து ஃபிட்னஸும் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. ஆனால் இதனால அதுவுமே பெரிய ஒரு ஹிண்ட்ரன்ஸாக நிற்கிது மொபைல் எனக்கு. அப்புறம் மறுபடியும் ஆஃப்டர்நூன் வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதாகட்டும், ஸோ அந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு பீஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பீஸ்ஃபுல்லாக வீட்டில் நார்மலாக ஒரு கேர்ள் லீட் பண்ணுற லைஃப்பை நான் கேஜெட் இல்லாமல் லீட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ஒரு நாள் பிரேக் எடுங்க, நல்லா டூர்லாம் போயிட்டு வாங்க, மைண்டை ஃப்ரெஷ் பண்ணுங்க. Thank you so much. So கண்டிப்பாக இதை கூடி சீக்கிரம் மாறும்.
Thank you so much.